மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
டயா பூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். 3 நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இப்போ வந்து அந்த நம்ம நேத்து பேசியிருந்தோம், இந்த மாநிலங்களவை தேர்தலுக்கு வேட்பாளர்கள் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியோட அந்த கட்சியில ஏற்கனவே தேமுதிக வந்து கூட்டணியா இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போ அந்த கட்சியில இருந்து ஒருத்தர் வந்து ராஜ்யசபாக்கு போறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. பட் அது உண்மையா பொய்யா அப்படின்றது தெரியல. அது உண்மையா பொய்யா, என்ன நடந்திருக்கு?
ஆமா, நேற்று தினத்துல எல்கே சுதீஷ் வந்தும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திச்சு ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அதாவது எந்த கட்சிக்கும் நாங்கள் ராஜ்யசபா சீட்டு விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு விடாப்பிடியா இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
அது பாமகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், இல்ல தேமுதிகவா இருக்கட்டும், யாருக்குமே வந்து எம்பி சீட் வந்து ராஜ்யசபா எம்பி சீட் வந்து நாங்கள் விட்டு தர மாட்டோம். ஏன்னா ராஜ்யசபால அதிமுகவுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவா இருக்கு.
ஆமா.
இதை நாங்க அதிகப்படுத்தணும் அப்படின்னா 2 சீட்டுகளும் நாங்க தான் போய் டெல்லிக்கு போகணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு இருந்ததா தகவல் வந்துட்டு இருக்கு. பாமகவுக்கு தரமாட்டேன் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில் இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த முறையில வந்து என்ன பண்ணாங்க, பாமகவுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. ஆனா பச்சை துரோகம் பண்ணி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பச்சை துரோகம் பண்ணி பாஜகவோட கூட்டு வச்சு எடப்பாடி பழனிசாமி கைட்டி விட்டுட்டாங்க பாமக. சோ இந்த தடவையும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, பாமக கொடுக்க மாட்டாரு. ஏன்னா பாமக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே அவர் பாமக நீடிக்கிறாரா இல்லையா அப்படின்றது வந்து பெரிய சந்தேகத்துக்குரியதா இருக்குது. ஏன்னா அங்க பாமகக்குள்ள உட்கட்சி முதல் உச்சத்துக்கு இருக்குது. சோ அது இன்னும் முடிவாகல. அது முடிவாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட்டணியில நீடிக்கிறாங்களா இல்லையா, நாங்க யாருக்கு ஆதரவு தரப்போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. சோ பாமகவுக்கு கதவு சாத்தியாச்சு. பாஜகவுக்கு தருவாங்களா மாட்டாங்களான்னா பாஜக கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லியாச்சு, ஐயா எங்களுக்கு சூழ்நிலை இப்படி இருக்கு, நாங்க இப்படிதான் செயல்பட போறோம், தயவு செய்து நீங்க வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு. சரி, கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில பாஜக இப்ப அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 66 சீட்டு இருக்கு எம்எல்ஏ சீட்டு. ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 34 எம்எல்ஏ ஆதரவு தேவை. ஆனா இங்க அதிமுகவுக்கு ஓபிஎஸ் ஆதரவு சேர்த்துதான் 66, ஓபிஎஸ் ஆதரவு இல்லைன்னா 62 தான். சோ அப்படி பாஜக இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாலும் ஓபிஎஸும் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில தான் இப்போ அங்க வந்து அதிமுக இருக்கு. சோ எப்படி இருந்தாலும் பாஜக ஓபிஎஸ் சம்மதிக்க வச்சிரும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து என்ன பண்றாரு, பாஜக நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டா 2 எம்பியை நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க தேமுதிக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. என்னன்னா, ராஜ்யசபா சீட்டு தேர்தல்ல கூட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அழுத்தம் திருத்தமா வச்சாங்க. ஏன்னா தேமுதிகவுக்கு கொடுக்க வேண்டிய ராஜ்யசபா கொடுக்க வேண்டிய கடமை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. ஏன்னா ஒப்பந்தத்தின் அடிப்படையில எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற மாநிலங்களவை தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தைகள் நடந்திருந்தது. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, அப்படி ஒண்ணும் நாங்க ஒப்பந்தம் போடலையே, அப்படி ஒண்ணும் நாங்க ஒண்ணும் எழுதி கொடுக்கலையே, அப்படி ஒன்றும் எங்களுக்கு வந்து ஒரு நிர்பந்தம் இல்லை, தேமுதிகவுக்கு தான் சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோமா அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. சோ அப்ப அதுக்கப்புறம் எல்.கே. சுதீஷ் வந்து என்ன பண்ணாருன்னா, இல்ல ஒப்பந்தம் போட்டாரு, அதற்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, தேவைப்பட நேரத்துல இதை நான் முழுசா வெளியிடுவேன், எனக்கு நீ எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னதன் அடிப்படையில தான் நான் நாடாளுமன்ற தேர்தலில் நிக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எல்.கே. சுதீஷ் வச்சாரு. இப்போ தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க, நீங்க ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, தேர்தலில் நாங்க உங்களுக்கு கூட்டணி வைக்கிறோம், சட்டசபை தேர்தலில் உங்களுக்கு நாங்க கூட்டணி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அழுத்தம் திருத்தமா சொன்னாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி நேற்று தினத்துல எல்.கே. சுதீஷை கூப்பிட்டு சில பல ஆலோசனைகளை ஈடுபட்டாரு. இதுல தேமுதிக சார்பா ஒரு ராஜ்யசபா எம்பி நாடாளுமன்றத்துல கால வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம், நல்ல விஷயம் கொஞ்சம் கசிஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமியும் அதற்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, ஒரு ராஜ்யசபா எம்பி வந்து தேமுதிக கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்துட்டாரு அப்படின்ற தகவல் வைக்கப்படுது. மாவட்ட செயலாளர் மீட்டிங்ல இதை பத்தி ஆலோசனை ஈடுபட்டதாகவும் தகவல் வருது. அதுல ஒரு தரப்பினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, தேமுதிகவுக்கு எதன் அடிப்படையில நீங்க வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுப்பீங்க, அவங்க கிட்ட 1% ஓட்டு தான் இருக்கு, அந்த 1% ஓட்டை வச்சுட்டு நமக்கு வந்து என்ன பண்ணோம், நீங்க ரெண்டு நம்ம சார்பா ரெண்டு பேர் போனாதான் நம்மளுக்கு ஒரு கௌரதையா இருக்கும், அதை விட்டுட்டு நீங்க தேமுதிகவுக்கு நீங்க கொடுக்கல எந்த வித நியாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி இல்லைங்க, இப்போ நம்ம சட்டசபையில நம்ம ஜெயிக்கணும்னா திமுகவுக்கு எதிராக இருக்கிற எல்லா சக்தியிலும் ஒரு சிறு அமைப்பா இருந்தாலும் நம்ம விட்டு விடக்கூடாது, அவங்களை எப்படியாச்சுன்னா நம்ம கூட கூட்டணியில சேர்த்துக்கிட்டு நம்ம அந்த வாக்கை வாங்குறது தான் நம்ம இருக்கணும். சோ தேமுதிகவுல 1% ஓட்டு இருக்கு, அந்த ஒரு ஓட்டுக்காக நீங்க இந்த ஒரு சீட்டை விட்டு கொடுக்கறதுல வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற தகவலையும் மாவட்ட செயலர் கொடுத்தார். சோ இந்த ரெண்டு ஆலோசனையும் எடப்பாடி பழனிசாமி தீவிரமா ஆலோசனையில இருக்கிறதாகவும், இப்ப தேமுதிக பொருளாளர் எல்.கே. சுதீஷை கூப்பிட்டு சில பல ஆலோசனைகள்ல ஈடுபட்டதா தகவல் வருது. அதுல ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவருக்கு சீட்டு கன்ஃபார்மா கொடுத்துருவாங்க, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்ற வாதங்கள் முன்வைத்தாலும், இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லங்க இப்போதைக்கு அவரை சமாதானப்படுத்துற ஒரு முயற்சியில தான் இறங்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. சட்டப்பேரவை தேர்தலில் உங்களுக்கு கணிசமான ஒரு சில எண்ணிக்கை தொகுதியை நாங்க உங்களுக்கு தரோம், ஒரு சில தொகுதிகளை நீங்க எந்த தொகுதியில போட்டியிடணும்னு விரும்புறீங்களோ அந்த தொகுதியை நாங்க உங்களுக்கு தரோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாதத்தை முன்வைத்திருக்கிறாரு. ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைச்சதுன்னா உங்களுக்கு மினிஸ்டர் பதவியும் வாரிய தலைவர் பதவியும் நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம், அதனால இப்போ ராஜ்யசபா சீட்டை கேட்டுட்டு நீங்க நிர்பந்தம் வைக்க வேண்டாம், இந்த விஷயத்தை நீங்க வந்து எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஆலோசனையில மேற்கொண்டதாகவும் தகவல் வருது. இதை வந்து எல்.கே. சுதீஷ் அவர்கள், இது நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது, எங்க அங்க அக்கா பிரேமலதா விஜயகாந்தும் முடிவெடுக்கணும், சோ அவங்க கிட்ட சொல்லி நாங்க டிஸ்கஷன் மேற்கொண்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து நாங்க சொல்லுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்.கே. சுதீஷும் கடந்து வந்திருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஏன்னா ராஜ்யசபா எம்பி சீட் வந்து அதிமுக விட்டு கொடுக்காது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருந்தாலும், ஒருவேளை தேமுதிக வந்து நம்மளுக்கு டாடா காட்டு ஒருவேளை திமுக பக்கம் போய் சேர்ந்திருந்தாலோ இல்ல விஜய் கூட போய் சேர்ந்துட்டாலோ அது வந்து நம்மளுக்கு டிராப் பேக் ஆயிரும். அந்த 1% ஓட்டுனால நம்ம வந்து தேர்தலை தோக்குற நிலைமை கூட வரும். அதனால தேமுதிக இருக்கிற 1% ஓட்டு நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறாராம். இதுல எம்பி சீட் அவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைத்தாலும் கொடுக்கப்படாது, அதுக்கான சமாதான பேச்சுவார்த்தையில தான் எடப்பாடி பழனிசாமி எல்.கே. சதீஷை கூப்பிட்டு பேசி இருக்கிறாரு அப்படின்ற தகவலை முன்வைக்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஸோ கண்டிப்பா வந்து ஒரு சீட்டு முதல் முறையா தேமுதிக இருந்து வந்து ராஜ்யசபாக்கு போக போறாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயமா வந்து இப்ப பார்க்கப்படும். ஸோ தொடர்ந்து இவங்களோட கூட்டணி இன்னும் எப்படி வலுவா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்துக்கிட்டவர் இன்னும் அடுத்து என்னெல்லாம் வந்து பண்ண போறாரு, இதுல என்ன உள்நோக்கம் வச்சிருக்காரு அப்படின்றத நம்ம வந்து கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுப்போம். இப்ப நம்ம அந்த anbumani ramadoss இவங்களுக்குள்ள அந்த மோதல் பெருசா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி நம்ம தினமும் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப அதுதான் ஒரு ஹாட் நியூஸாவே போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எல்லாமே ரெண்டா பிரியும் போது கட்சி அலுவலகமும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ramadoss ஐயா வச்சிருந்த தைலாபுரத்துலதான் இருந்தது. ஆனா இப்போ வந்து அன்புமணி அந்த முகவரியே மாத்த போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது உண்மையா? அது எங்க மாத்த போறாரு?
ஆமா, இது வந்து உச்சகட்டத்துக்கு போயிருச்சு.
ம்.
ஃபைனல் ஸ்டேஜ்ல பாமக வந்து நிக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கான ஒரு போர் இருக்குல்ல, இந்த போர் வந்து பாத்தீங்கன்னா பாமக நிர்வாகிகள் மத்தியில ரொம்ப மனக்கலசம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆமா.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புமணி தரப்பும் இல்லாம ramadoss ஐயா தரப்பும் இல்லாம உண்மையா இந்த வன்னியர் சமூகத்துக்காக வந்து கட்சியில வந்து தன்னுடைய தியாகத்தை செஞ்சிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து ரொம்ப மனவேதனையில தான் இருக்கிறாங்க.
ஆமா. கஷ்டப்படுவாங்க.
ஏன்னா இவங்க ரெண்டு பேர் அப்பா பையன் சண்டைக்காக கட்சியையும் சங்கத்தையும் இவங்க வந்து குறி வைக்கணுமா, இந்த கட்சியையும் இந்த சங்கத்தையும் அழிக்கணுமா அப்படின்ற ரேஞ்சில தான் கேட்கிறாங்க. ஏன்னா அப்பா ஒரு பக்கம் தன்னுடைய அதிகாரத்துக்காக அவரு செயல்பட்டாலும், இல்ல எனக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு பையன் ஒரு பக்கம் வந்து அதிகாரத்தை செலுத்தினாலும், இங்க வந்து உண்மையா இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது மன அழுத்தத்தையும் மன வேதனை தான் கொடுக்குது. இப்ப ஜி.கே. மணி போன்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான்லாம் கண்ணுல படாத ஒரு இடத்துக்குலாம் நான் போய் சேர்ந்துடலாம் போல இருக்கேன். ஏன்னா பாமகவுக்கு ஒரு சோதனை காலம், இந்த சோதனை காலம் வந்து எங்களால தாங்கிக்க முடியல, இவங்க ரெண்டு பேரை சந்திச்சாலே போதும், இங்க வந்து வீறு கொண்டு எழுந்துரும் பாமக அப்படின்ற ரேஞ்சில ஜி.கே. மணி சொல்றாரு. சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சண்டையினாலே எங்களுக்கு வந்து ஏன்டா அரசியலுக்கு வந்தோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில யோசிக்க தோணுது. இவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகலைன்னா எல்லா பதவியில இருந்து ராஜினாமா பண்ணிட்டு விவசாயத்துக்கே போயிடலாம் அப்படின்ற ரேஞ்சில தான் அருள் அவர்களும் வந்து சொல்றாரு. சோ பாமகல இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளுடைய மனவேதனை இப்படிதான் இருக்கு. ஆனா இந்த அதிகாரத்துல போதையில இருப்பாங்களா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாமகவை ரெண்டா பிரிக்கிறதுல மும்முரமா இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
ராமதாஸை ஆதரவாளர்களும் அன்புமணி ஆதரவாளர்களும். அன்புமணி அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, பாமகவை உடைக்கிறதுக்கே முன் வந்துட்டாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா ramadoss ஐயா யாரெல்லாம் நீக்கிறாரோ அவங்களெல்லாம் சேர்த்துட்டு வராரு அன்புமணி. ஏன்னா ஒரு கட்சியில வந்து ஒரு ஆளை சேர்க்கறதுக்கும் இணைக்கிறதுக்கும் எனக்கு தான் அதிகாரம் இருக்குது, நீக்கிறதுக்கும் எனக்கு தான் அதிகாரம் இருக்குது. அதனால ஐயா அவர்கள் நீக்கிறவங்க எல்லாம் உடனடியா வந்து என்ன பண்றாங்க, அதே பதவியில நீடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திலகபாமா போன்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொதுக்குழு தேர்ந்தெடுத்து என்ன பொருளாளராகவும் அன்புமணியை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. சோ தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் நாங்க செய்ய முடியும், நிறுவனர் சொல்றதெல்லாம் நாங்க செய்ய முடியாது அப்படின்றத ஐயாவுக்கு எதிராகவே பேச்சுகள் வந்து வெளிப்படுது திலகபாமா கிட்ட.
ம்.
சோ இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாமகல வந்து அதிகார மோதல், பிரிவினை மோதல் ரொம்பவே உச்சகட்டத்துல ஏற்பட்டிருக்கு. சோ இதன் அடிப்படையில தைலாபுரத்துல பாமக இருந்தது, இப்போ தைலாபுரமா இருக்காது, பனையூர்ல தான் இருக்கும். தலைமை அலுவலகம் தேனாம்பேட்டையில இருந்தது, இப்ப தேனாம்பேட்டையா இருக்காது, தி நகர் தான் இருக்கும் அப்படின்றத திட்டவட்டமா சொல்லி. ஏன்னா ஐயாவுடைய லெட்டர் பேட்ல அந்த நிர்வாகிகளை நீக்கிறதாகவும் புது நிர்வாகிகளை சேர்த்தார்ல, அதோட லெட்டர் பேட்ல வந்து பாத்தீங்கன்னா தேனாம்பேட்டை அட்ரஸ் தான் இருக்கும்.
ம்.
அன்புமணி அவர்கள் நீக்கணுங்களா சேர்த்தார்ல, அந்த லெட்டர் பேட்ல பாத்தீங்கன்னா தி நகர் அட்ரஸ போட்டு இருக்குது. இது மாத்திரம் இல்லாம அன்புமணி அவர்கள் புதுசா உறுப்பினர்களை சேர்க்கணும், புது உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை கொடுத்து என்ன பண்றாரு, கூடிய விரைவில் உறுப்பினர்களை நீங்க சேர்க்கணும், தன்னுடைய ஆதரவாளர்களை அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் காட்டுறாருன்னு சொல்லிட்டு அந்த உறுப்பினர் படிவத்தை கொடுத்திருக்கிறார். இது தவிர்த்து QR கோடை கொடுத்து 5 ரூபாய் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி டிஜிட்டல் பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாரு அன்புமணி. அந்த ரேஞ்சில் என்ன பண்றாங்க, விமர்சிக்கிறாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு இல்லைங்க, பாமக 1 கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இந்த 1 கோடி பேர் 5 ரூபாய் 5 ரூபாய் அனுப்புனாங்கன்னா எவ்வளவு ஆகுது? 5 கோடி ரூபாய் ஆகுதுல.
5 கோடி.
சோ இந்த 5 கோடி ரூபாய் வச்சு இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நாங்க கட்சி பணிக்காக இவங்க கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட சொத்து இருக்குதான் பாஜக வந்து என்ன பண்ணாங்க, ரைடு மேல ரைடு விட்டு இவர் மேல வந்து என்ன பண்ணுது, அந்த எப்ப வேணாலும் சட்டம் பாயும், அது ஜெய் சிறைச்சாலைக்கு போவார் அப்படின்ற பயத்துலதான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு அன்புமணி.
ஆமா.
சோ அந்த அளவுக்கு சொத்து சேர்த்துட்டாரு. இன்னமும் சொத்து சேர்க்கறதுக்கு, பணத்தை பறிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு புது வகையான ஐடியாவை யூஸ் பண்ணிட்டாரு. இது வந்து டிஜிட்டல் பிச்சை முறை அப்படின்ற மாதிரிதான் எடுத்துக்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களும் உண்மையா வந்து என்ன பண்றாங்க, வலிமையா வைக்கிறாங்க. சோ அன்புமணி அவர்கள் முழுசாவே இறங்கிட்டாரு, பாமகவை ரெண்டா உடைக்கணும்னு சொல்லிட்டு, ரா பாமக ஆ பாமக அப்படின்னு சொல்லிட்டு உடைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளப்படுது. சோ பாமக இருக்கிற உண்மையான பாமகவினர், வன்னிய சமூகத்தினர் எல்லாரும் வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கிறாங்க. இவங்க 2 பேரும் அடிச்சுக்கிறதுல எங்க இனமே வந்து ஒரு ஒரு விதத்துல போயிருமோ, கேள்விக்குறியாகிறோமோ, பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்ற. ஏன்னா kaduvetti guru ஐயாவுடைய மறைவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விரிசல் உண்டாச்சு வன்னியர் சங்கத்துல. இப்ப திரும்பவும் இவங்க 2 பேரால சண்டையில இன்னும் ஒரு பிரிவா அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் உண்மையான பாமகவினர் வன்னியர் சமூகத்தினர் வந்து புலம்பி தள்ளுன்றாங்க. இவங்க யாருமே வேணாங்க, எங்களை விட்டுருங்கய்யா அப்படின்ற ரேஞ்சில தான் இறங்கி இருக்கிறதா தகவலும் வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா. சோ பாமகல நாளுக்கு நாள் ஒரு ஒரு விதமான திருப்பங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ திடீர்னு சமாதான பேச்சாயிட்டாங்கன்னு சொல்றாங்க. திரும்பவும் பிளவு அதிகமாயிட்டு இன்னைக்கு கட்சி ஆபீஸையே மாத்தக்கூடிய அளவுக்கு வந்து நிக்கிறாங்க. சோ இப்படியே கட்சி வந்து போயிட்டு இருந்ததுன்னா மத்த கட்சிகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமா தான் கண்டிப்பா அவங்க எல்லாம் வந்து பார்ப்பாங்க.
ஆமா,
சோ மேற்கொண்டு இது என்ன போகுது, எப்படி முடிய போகுது, இவங்க வந்து தேர்தல் காலத்துல எப்படி ஸ்ட்ராங்கா நிக்க போறாங்க ஃபைனலா வந்து அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்படி நடந்துகிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. சோ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வந்து அவரோட பங்குக்கு ஒவ்வொரு விஷயம் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு நியூஸை நாளுக்கு நாள் கொடுத்துட்டு இருக்காரு நம்மளோட மக்களுக்கு. அப்படி இருக்கிறப்போ ஒரு 2-3 வருஷமா, அதாவது அவர் தேர்தல்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே தொகுதி வாரியா வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு இளைஞர்களை, மாணவர்களை அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி இருக்கிறப்போ 10வது 12வதுல அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் வந்துட்டு பரிசு கொடுக்கறது, ஊக்கத்தொகை கொடுக்கறது, இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்பவுமே அந்த மாதிரி பண்ணிருக்காரு ரீசெண்டா. சோ அப்படி பண்ணும்போது அதுல வந்து மேடையில பேசும்போது பல விதமான விஷயங்களை பத்தி அவர் வந்து பேசியிருக்காரு, பல பேரை தாக்கி பேசியிருக்காரு. அப்படி இருக்கிறப்போ நீட் மட்டும்தான் வந்து உலகமா, அதை தவிர்த்து வேற ஒண்ணும் இல்லையா, அதுதான் முக்கியமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. சோ அது வந்து எல்லாரையுமே வந்துட்டு விமர்சனத்துக்கு ஆளாக்கியிருக்கு விஜயோட பேச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ அதுல என்ன நடந்தது, என்ன பேசியிருக்காரு மேற்கொண்டு?
உண்மையிலேயே வந்து விஜய் வந்து இந்த விஷயத்துல வந்து பாராட்டணும்.
ம்.
ஏன்னா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மக்கள் இயக்கம் ஒண்ணு ஆரம்பிச்சார்ல, அப்பத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புல முதல் 3 இடத்தை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு இவர் என்ன பண்றாரு, ஊக்கத்தொகையை வந்து என்ன பண்றாரு, கொடுத்துட்டு வர்றாரு.
ம். ஆமா. ம்.
இப்போ வந்து அதை கட்சி ஆரம்பிச்சிட்ட பிறகும் அதை நடத்திட்டு வர்றாரு. ஆனா இப்போ ஒரு சில சலசலப்பு கேள்விப்பட்டு, ஏன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மாணவர்களை வந்து என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சர்ச்சையான பேச்சுக்களை வந்தது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நேற்று தினத்துல வந்து கொடுக்கும் பொழுது ஒரு சில மாணவ மாணவிகளை வந்து இவங்க கண்டுக்கவில்லை, பாஸ் கொடுக்கல.
ம்.
ஏன்னா குறிப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் இவங்க பாஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சைகளும் எழுப்பப்பட்டது.
ம். ம்.
சோ இதன் மத்தியில மாணவர்கள் மத்தியில பேசும்போது ஊக்கமா பேசணும். அவங்க எந்த விதத்துல ஊக்குவிக்கணுமோ அந்த விதத்துல ஊக்குவிக்கிற மாதிரி பேசணும்.
ஆமா.
நீங்க நீட்டை பத்தி ரொம்ப கவலைப்படாதீங்க, நீட்டெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க நீட்டு வந்து பெருசா இருக்கும் அதுவா இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா நீட்டுனால நம்ம நிறைய மாணவர்கள் இழந்திருக்கோம், தமிழ்நாடு நிறைய மாணவர்கள் இழந்திருக்கு.
ஆமா.
சோ இந்த நீட்டை வந்து அச்சப்படாதீங்க, தற்கொலை ஒரு முடிவுக்கு இல்லை இப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை ஊக்குவிக்கணும். ஆனா இப்ப என்ன இவர் பேசுறாருன்னா, நீட்டு மட்டும்தான் உலகமா, வேற எதுவுமே இல்லையா, நீட்ல மட்டும் தான் நீங்க டாக்டர் மட்டும் தான் ஆகணுமா, வேற எதுவுமே ஆகக்கூடாதா அப்படின்ற ரேஞ்சில் இவர் பேசுறாரு. இப்போ பொதுவா வந்து ஒரு தாயும் தகப்பனும் என்ன நினைப்பாங்கன்னா, தன்னுடைய மகனோ மகளோ என்ன பண்ணுவாங்க, டாக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், எல்லாருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கு.
ஆமா. டாக்டர் ஆகணும். ம்.
அது இல்லாம ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் என் பிள்ளைய படிக்க வச்சாலே போதும்பா, நான் பட்ட கஷ்டத்தை பிள்ளைங்க படக்கூடாது, ஏன்னா பிச்சை எடுத்தாவது நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ படிச்சு முன்னேறிடு அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் என்ன பண்ணுவாங்க ஒவ்வொரு பெற்றோர்களும் இருப்பாங்க.
புள்ளப்படக்கூடாது. ஆமா.
ஆனா விஜயோட பேச்சு அவருடைய கனவுகளை வந்து சிதைக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மறைந்த சகோதரி அனிதா அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளிய மாணவர்கள், அவங்களாம் வந்து மார்க் அதிகமா எடுத்தாலும் நீட்டுனால போக முடியாம தன் உயிரையே மாச்சிக்கிட்டாங்க அனிதா.
ஆமா. மாச்சிக்கிட்டாங்க.
சோ அந்த வேதனை எப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தைக்கும் அவங்க கூட பிறந்தவர்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா தன்னுடைய மகள் டாக்டர் ஆக முடியல, இந்த நீட்டனால டாக்டர் ஆக முடியல, இறந்துட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க, ஆனா இனி எதுவுமே இந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்ட போராட்டத்துல அவங்க என்ன பண்ணாங்க, ஈடுபட்டு இருக்காங்க. சோ உங்களால சட்ட போராட்டத்துல ஈடுபட முடியல, நீட்டை உங்களால எதிர்க்க முடியலன்னா நீங்க என்ன பண்ணலாம், வாயை மூடின்னு கம்முன்னு இருந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு கொச்சப்படுத்துற விதமா எத்தனை உயிர்கள் தன்னுடைய மாணவிகள் வந்து இழந்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு தற்கொலையும் வந்து அவங்க செஞ்சுக்கிறது இல்லை, இனி எனக்கு நடந்த மாதிரி எனக்கு பின்வர காலங்கள்ல மாணவர்களுக்கு நடக்க கூடாது அப்படின்றதுக்காகத்தான் தன்னுடைய உயிர்களே அந்த மாணவர்கள் என்ன பண்ணாங்க, ஈர்ந்திருக்காங்க அப்படின்றத எடுத்துக்கொள்ள முடியுது.
ம்.
ஏன்னா அவங்களால இயலாம முடியனால அவங்களால வந்து தற்கொலை பண்ணிக்கல, நீட்டுனால என்னால சாதிக்க முடியல, இவ்வளவு டிஃபிகல்ட் இருக்கு நீட்டுனால, இது என்னால சாதிக்க முடியல, ஏன் தற்கொலை வந்து இவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும், இந்த நீட்டு விலக்கு கொடுங்க, இதுக்கப்புறம் வர மாணவர்கள் அந்த நீட்ல வந்து பயனடைஞ்சு டாக்டராவோ இல்ல ஏதோ ஒரு துறையில அவங்க வந்து என்ன பண்ணணும் சாதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க உயிர்களை வந்து தியாகம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
சோ இதை வந்து கொச்சப்படுத்துற விதமா விஜய் அவர்கள் பேசுனது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்றத எடுத்துக்கொள்ள முடியுது. அனிதாவுடைய சகோதரர் கூட என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து சொகுசா வந்து என்ன பண்ணிட்டாரு, வந்துட்டாரு. அவங்க அப்பா டைரக்டர் இருந்தாரு, அவங்க அப்பா பின்புலமா வச்சு இவர் ஹீரோவா வந்துட்டாரு. இவரு வளர்ந்து இப்ப பிரபலமா இருக்கிறாரு. இவருடைய பேக்ரவுண்ட்ல அவங்க பையனை ஒரு பெரிய நிறுவனத்தின் மூலியமா டைரக்டரா ஆக்குறாரு.
இயக்குனரா.
ஆனா ஒவ்வொரு ஏழை தகப்பனும் என்ன பண்ற, தாயும் என்ன பண்றாங்க, தன்னுடைய மகனை ஹீரோவாக்க முடியாது, டைரக்டர் ஆக்க முடியாது, சினிமா துறையில பெருசாக்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கல்வியை தான் கொடுப்பாங்க. கல்வியை கொடுத்து நீ மேல முன்னேறி வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இந்த கல்வி கொடுக்கிற உரிமையை கூட உங்களால பெற்று தர முடியலன்னா பரவாயில்ல, நீங்க வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமா.
ஏன்னா கல்விக்கான உரிமையை வந்து திமுக அரசு எந்த அளவுக்கு வந்து பாஜக கிட்ட இருந்து பெற்றுக் கொடுக்கிறது, போராடி பெற்றுக் கொடுக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். திமுக மாணவர் அணி செயலாளர் ராஜீவ் காந்தி கூட என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா RSS ஓட போக்கை தான் விஜய் அவர்கள் பின்பற்றுகிறார். ஏன்னா RSS என்ன சொல்றாங்கன்னா, பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நீட்டுன்றது மட்டும்தான் இருக்கா, நிறைய துறைகள் இருக்கு, நீங்க போய் நிறைய துறை. ஏன்னா நீட்டுன்றது ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனியா இருக்கு, வசதி படைத்தவர்களுக்கு மட்டும் தான் நீட் வந்து அது கிடைக்குது. ஏன்னா வட மாநிலங்கள்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு ஃபோர்ஜரி பண்ணி நீட்டை வந்து எழுதுனாங்க, அதுல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நீதிமன்றங்கள வழக்கு தீர்ப்புகளை வந்து நம்மளுக்கு சொல்லுது.
ஆமா. ஆமா.
சோ ஏழை எளிய மாணவர்களுக்கு அது எட்டாக்கனியா இருக்குது, அவங்களுக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு தான் திமுக மட்டும் நம்ம தூக்கி பேசல, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பண்றாங்க, நீட்டுக்கு எதிராக போராடுறாங்க.
ஆமா.
அதிமுக கூட நீட் எதிர்க்க போறாரு. ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த அளவுக்கு பேசுறாரு, விஜய் அவர்கள் பேசுறாரு, அவர் அறியாமையில பேசுறாரா, இல்ல எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பேசிட்டு போறாரா, நிஜ வாழ்க்கை என்னவோ அதை பேசணும்.
ஆமா.
எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பேசிட்டு போறது ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு இல்ல அப்படின்றதான் தெல்ல தெளிவா தெரியுது.
ம்.
ஏன்னா இந்த அளவுக்கு கொச்சப்படுத்திருக்க பத்திரிகையாளர் செந்தில்வேலன் அவரு என்ன சொல்றாருன்னா, ஏன் நீங்க உங்களுக்கு வந்து நீட்டு மட்டும்தான் உலகமா, வேற உலகமே இல்லையா, போலீஸ் ஆக முடியாதா, இன்ஜினியர் ஆக முடியாதா அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறாருல. நீங்க சினிமா துறையில இருந்து அரசியலுக்கு தான் வரணுமா, வேற துறைக்கு நீங்க போக கூடாதா, வேற இதுக்கு நீங்க போறது அரசியலுக்கு தான் வரணும்னு எழுதியிருக்கா அப்படின்னு கேள்வி கேட்க தோணுதுல. இந்த கேள்வியை தான் அவரு முன் வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவருடைய பேச்சுகள் அது மாதிரி இருக்கு, விஜயோட பேச்சுகள் அது மாதிரி இருக்கு. இது ரொம்ப ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. அரசியல் வட்டாரத்தில் ரொம்ப விமர்சனங்கள் எழும்பப்பட்டிருக்கு. உங்களால நீட்டுக்கு உதவ முடியல, போராட முடியலன்னா இந்த மாதிரி பேச்சுகளை பேசி மாணவர்களுடைய கனவை சிதைக்காதீங்க, பெற்றோருடைய கனவை சிதைக்காதீங்க அப்படின்றதுதான் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கண்டிப்பா. சோ விஜய் அப்படின்னு எடுத்துக்கிறப்போ ஆரம்ப காலகட்டத்துல நிறைய தடைகள், போராட்டங்களை தாண்டி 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 வந்து வந்திருக்காரு. சோ எது பண்ணாலும் அதுல வந்து ஒரு மிஸ்டேக் ஆகுறதுன்றது பெரிய விஷயமாவே விஜய் கிட்ட வந்து பார்க்க முடியுது. சோ அரசியலுக்கான ஒரு பேச்சாளரா இன்னும் வந்து விஜய் மாறல அப்படின்றதுதான் உண்மையா இருக்கு. ஏன்னா அவரை விமர்சனம் பண்ற எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து படிச்சுட்டு போறாரு, டைலாக் பேசிட்டு போறாரு, அவர் ஒரு அரசியல்வாதியா ஒரு மக்களோட தலைவனா அவர் வந்து பேசல அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் தான் இருக்கு. சோ இது வந்து இன்னும் எப்படி போய் அவர் இன்னும் தேர்தல் பிரச்சாரத்துல அவர் எப்படி என்னென்ன பேச போறாரு, அதுல என்ன விமர்சனங்கள் ஆக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதுல வந்துட்டு துணை பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வந்து bussy anand கிட்ட ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காரு, ரொம்ப கிண்டலா இயலாமையா பேசியிருக்காரு. அந்த விஷயம் இப்ப ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ என்ன பேசியிருக்காரு, என்ன வைரலா போயிட்டு இருக்கு, அப்படி என்ன ஒரு கிண்டல் பண்ணியிருக்காரு?
எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் கூட்டி என்ன சொன்னார்னா, தமிழக வெற்றி கழக தலைவரை விஜய் விமர்சிக்க கூடாது,
ம். ம்.
ஆமா. ம்.
தாவைக்காவை விமர்சிக்க கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டார். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்கள வைரலா பரவி இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாலா பேசுற அளவுக்கு அதிமுக வந்துருச்சா, எடப்பாடி பழனிசாமி வந்துருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என்னதான் நம்மளுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மேல அதிமுக மேல விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனா இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நம்ம எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக விட்டு விடக்கூடாது.
ம்.
ஏன்னா ஆதவ் அர்ஜுனாலாம் அவ்வளவு பெரிய ஆளே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் தெரியுது. ஏன்னா இப்பதான் ஒரு பால்வாடியில படிக்கிற அரசியல்ல ஆதவ் அர்ஜுனா பால்வாடி படிக்கிறார்.
ஆமா.
எடப்பாடி பழனிசாமி +2 காலேஜ் வரைக்கும் முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியுது.
ம்.
ஏன்னா அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அதிமுகவோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, ஆதவ் அர்ஜுனோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, தமிழக வெற்றி கழகத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம எடை போட வேண்டியதா இருக்கு.
ஆமா. ம். ம். ம்.
சோ இந்த நிலைமையில ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பிரிவு பிரச்சார பொதுச் செயலாளரா தாவேக்கால இருக்கிறார், கட்சியோட பொதுச் செயலாளரா bussy anand இருக்கிறார். இந்த கல்வி ஊக்கத்தொகை கொடுக்கிற விழால வந்து எப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்பார்வையிடுறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அப்போ ஆதவ் அர்ஜுனா எடப்பாடி பழனிசாமியை கிண்டல் அடிக்கிற விஷயமா தான் இது இருக்குது. என்ன பேசி இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடியை நம்பி யாருமே கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக இல்ல, பாஜகவே எப்போ அதிமுகவை கழட்டி விடணும்னு நினைச்சிட்டு இருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஏன்னா முன்ன அண்ணாமலையாவது ஒரு 10 பேரை கூட கூட்டணி வச்சுக்கின்னு என்ன பண்ணாரு, 10, 18% 20% ஓட்டு வாங்கினாரு. எடப்பாடி பழனிசாமியை நம்பி வர்றதுக்கெல்லாம் யாருக்குமே வந்து முன் வர மாட்டாங்க, அவரை நம்புறதுக்கு யாருமே தயாரா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிச்சுட்டு சிரிச்சு பேசிட்டு வராங்க.
ம்.
இது வந்து எந்த அளவுக்கு ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சு அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா விஜய் அவர்கள், ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துல முதிர்ச்சி இல்லாம ஒரு அறிவாளியான ஒரு நிர்வாகிகளை வச்சுட்டு இருக்காங்கன்னா இல்லவே இல்லை அப்படின்றதான் தெள்ள தெளிவா இருக்கு. விஜய்க்கே அந்த அறிவு இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நீங்க பாஜகவே அதிமுக எடுத்தீங்கன்னா அண்ணாமலை, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு விமர்சிச்சாரு, எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லி பேசினார். அது இல்லாம தலைவர்களை பத்தி பேசினார். இதனால வார்த்தைகள் போர் எந்த அளவுக்கு முற்றிடுச்சு. சோ எப்படியாவது பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சு ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு அதிமுக என்னது. ஒருவேளை பாஜக கூட இருந்து பிரிஞ்சு நம்ம கூட கூட்டணி வச்சு நம்ம ஓட் பேங்க் அதிகரிச்சுக்கலாம் சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தை நினைக்குது. சோ இவங்க ரெண்டு பேருடைய நினைப்பு வந்து என்ன பண்ணுது, ஒரே ஸ்டேஜ்ல தான் வைக்க வேண்டியது இருக்கு. சோ இதன் அடிப்படையில அதிமுகவை இவங்க விமர்சிக்க கூடாது, தமிழக வெற்றி கழகத்தை இவங்க விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்தாலும் பொதுச் செயலாளர்கள் ரெண்டு பேரும் வந்து இப்படி கிண்டல் அடித்து பேசிட்டு வர்றது வந்து தமிழக அரசியலுக்கு அநாகரிகமான செயல், நாகரிகமான செயல் இல்லை அப்படின்றத நல்லா தெளிவா இருக்குது. அதுவும் மூத்த வயது உள்ளவர், அரசியல்ல அவர் எவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் அவரை போயிட்டு ஆதவ் அர்ஜுனா இப்படி கிண்டல் அடித்து பேசுறது வந்து ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேரை பேசிக்கிறது வந்து எப்படி வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு கூட்டணி வச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமாவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்.
எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்கிறாரு, தாவேக்காவை விஜயை பற்றி விமர்சிக்க கூடாது. ஆனா எங்க தலைவரை பற்றி தற்குறியான ஆதவ் அர்ஜுனா பேசுறது வந்து எங்களால பொறுத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்களும் கோதாவில இறங்கி இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் வார்த்தைகள் போர் அரசு சமூக வலைதளங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வலுவா தான் இருக்குது. இப்ப இது வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து விஜய்க்கு ஒரு மெசேஜ் போட்டிருக்கு, ஒழுங்கா உங்க தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளரை அடக்கி வாசிக்க சொல்லுங்க, இந்த மாதிரி அநாகரிகமா பொதுவெளியில பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடக்கி வாசிங்க, கண்டிச்சு வைங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் போயிருக்கு. விஜய் அவர்களும் கண்டிக்கிறதுக்கு அதிரடியான சாட்டையை எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ நம்ம வந்து தினமும் நாளுக்கு நாள் அரசியல் களத்துல பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து 4 கட்சிகளா போட்டி போட போறாங்க இந்த தடவை. ஆனா இது ஒரு மும்முனை போட்டியா இருக்கும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ தொடர்ந்து நம்ம வந்து தேர்தல் களத்துல எல்லாரும் எப்படி போய் நின்று அதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்றதும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி இந்த அரசியல் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.